இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு காத்திருக்கும் சவால்கள், தொடர்ந்து கைது செய்யப்படும் அரசியல்வாதிகள், பாதாள உலக குழுவினருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு என்கிறார் அமைச்சர் ஆனந்த விஜயபால. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையின் முக்கிய பாதாள குழு உறுப்பினர்கள், இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். தற்போது அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அரச நிதியை முறைகேடு செய்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே அவர் கைது செய்யப்பட்டார். அவருடைய கைதினை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதிகள் பலரும் கைது செய்யப்படலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களுடைய பதவி காலத்தில் அரசு நிதியை முறைகேடு செய்திருந்தால் அது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது.
මේ රටේ සාතිශය බහුතරයක් ජනතාව පහුගිය කාලය පුරාවටම බලාපොරොත්තු වෙච්ච දෙයක් තියෙනවා. ඒ තමයි අපේ රටේ ඉතිහාසය නීතිය හරියටම හැමෝටම සාධාරණ විදිහට ක්‍රියාත්මක වුණේ නැහැ.
அது மாத்திரமல்லாமல் அவர்கள் தொடர்பாக முறைப்பாடு செய்யலாம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார்.
ජනාධිපතිවරයාද එහෙම අදාළ නෑ. යම් අයෙක් වරදක් කරලා තියෙනවා නම් ඔහු නීතිය ඉදිරියට ගේන්න කිසිසේත්ම මේ රජය පසුබට වෙන්නේ නෑ.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக இதுவரையிலும் பதினான்கு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. அவ்வாறான வழக்குகளில் மஹிந்த ராஜபக்ச சிக்குவாரா என்றும் மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். மறுபுறத்திலே மைத்ரிபால சிறிசேனவுக்கும் அவ்வாறான வழக்குகள் பாயுமா என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக இலங்கையின் பல்வேறு அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுகின்றார்கள். முன்னாள் அமைச்சர் கெஹிலிய ரம்புக்கல்ல கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஊவா மாகாண முதலமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டார். இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல்வாதிகளும் கைது செய்யப்படுகின்றார்கள். அதே போன்று இன்றைய தினத்தில் முன்னாள் அமைச்சர் நிமால் லான்சா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நபர் ஒருவரை தாக்கியதும் அவருடைய வீடை சேதப்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையிலே நிமால் லான்சா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படி தொடர்ச்சியாக அரசியல்வாதிகள் பலர் கைது செய்யப்பட்டு வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் மற்றும் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால. அதாவது அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாகவும் அது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்திருக்கின்றார்.
කාලයක් තිස්සේ මේ පාතාල ක්‍රියාකාරකම් නැත්තම් මේ සංවිධානාත්මක අපරාධ වර්ධනය වුණේ දේශපාලකයන්ගේ සහාය නැත්තම් ආශිර්වාදය සහිතව. ඒ පිළිබඳව කිසිදු දෙගිඩියාවක් සැකයක් නෑ.
இதற்கு முக்கிய காரணம் இலங்கையின் முக்கிய பாதாள குழு உறுப்பினரான கேல் பத்ர பத்னே உள்ளிட்ட ஆறு பாதாள உலக குழு உறுப்பினர்கள் அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக இவர்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இலங்கையில் இருக்கக்கூடிய குற்ற கும்பல்களை வழிநடத்துவதாக அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இருந்த போதும் கூட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று ஏற்கனவே அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பும் இந்தோனேஷிய பாதுகாப்பு தரப்பும் ஒன்றிணைந்து அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் வெகு விரைவில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. அவ்வாறான நபர்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டால் அவர்களிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கும் அந்த பாதாள குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் தொடர்பு இருந்தது என்பது வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அவ்வாறான பாதாள குழு உறுப்பினர்களை யார் யார் பாதுகாத்தார்கள் போன்ற பல்வேறு தகவல்கள் வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. சட்டத்தின் முன் யாவரும் சமன். நிச்சயமாக ஊழல் குற்றச்சாட்டுகள் போன்ற எந்த குற்றச்சாட்டுகளை யார் செய்திருந்தாலும் அவர்கள் தராதரமின்றி கைது செய்யப்பட போவதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. எனவே வருகின்ற காலங்களில் யார் யார் இவ்வாறு கைது செய்யப்படுவார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.